எதுக்குமே பயப்படாத மனிதன் கூட மரணத்துக்கு வந்து பயந்துக்குவான். வேற எதுக்குமே பயப்பட மாட்டான். ஒரு ஏழ்மைக்கோ வறுமைக்கோ எந்த வேற எந்த நிலைகளுக்கும் பயப்படாத மனிதன் உயிர் பயம் இருக்கும். ஏழை, பணக்காரன், அதிகாரத்துல இருக்கிறவங்க, அதிகாரம் இல்லாதவங்க, முதலாளி, தொழிலாளி என அனைவரிடமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரண பயம் வந்து பொதுவாகவே இருக்கும். இது விதிவிலக்கே இல்லை. ஆண்கள், பெண்கள் எல்லாம் எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. இந்த மரணத்துக்கு பயப்படாத மனிதர்கள் வந்து வெகு சிலர் தான். பெரும்பாலான மனிதர்கள் வந்து இந்த மரணத்துக்கு வந்து பயப்படுவாங்க. தனக்கு உயிர் போயிட்டா என்ன பண்றது, உயிர் போற போயிட்டா என்ன பண்றதுன்னு பயம் வந்து மிக பெரிய அளவில் எல்லாத்திட்டுமே இருக்கு. உயிருக்கு பயப்படக்கூடிய அந்த மனிதன் ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. ஆதி காலத்துல இருந்தே இந்த உயிருக்கு பயப்படக்கூடிய மனிதன் வந்து இருந்திருக்கிறான். இன்னைக்கு என்னதான் நவீனம் வளர்ச்சி அடைஞ்சிட்டாலும், தொழில்நுட்பங்கள் நல்லா வளர்ந்து விட்டாலும், மருத்துவ நுட்பங்கள் வளர்ந்து விட்டாலும், அந்த உயிருக்கு பயப்படக்கூடிய மனிதன் வந்து இப்ப இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கிறான். டெக்னாலஜி டெக்னாலஜி அதிகமாயிருச்சு இல்ல, நான் உயிருக்கு பயப்படாம இருக்கிற மனிதன் இருக்கிறானா? இல்ல. ஸோ அதிகம் தான் இருக்கிறான். இந்த மரண பயம் எப்படி வந்திருக்கும்? இந்த மரண பயம் எங்க தொடங்குது? ஆதி காலத்துல இந்த மரண பயம் மனிதனுக்கு முதன் முதல் எப்படி ஏற்பட்டிருக்கும்? அது எப்படி ஆரம்பத்திலிருந்தே இந்த மரண பயம் வந்து கடந்து வந்துகிட்டே இருக்கு? கடவுள், ஆன்மா, கற்பனை. நான் உங்கள் ரியாஸ். பழங்காலத்துல மனிதர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. உடலை விட்டு ஆன்மா பிரியக்கூடிய சில நேரங்கள்னு சொல்லி அவங்க வகைப்படுத்துறாங்க. உடல்ல இருந்து ஆன்மா பிரிஞ்சு போச்சு அப்படின்னா, உதாரணத்துக்கு மரணத்தின் மரணம் அடையிற சமயத்துல உடலை விட்டு ஆன்மா பிரியுது. அந்த உடலை விட்டு பிரிந்த ஆன்மா வந்து துடியா துடிக்கும்னு அவங்க சொல்றாங்க. அது ஒரு நம்பிக்கை, ஒரு பழங்கால நம்பிக்கை நம்ம பேசுறோம். அது ஆஹ் அந்த ஆன்மா அப்படின்னு சொல்றது கான்சியஸ்ன்னு வச்சுக்கலாம், நினைவுன்னு வச்சுக்கலாம். ஆஹ் நீங்க அது வெவ்வேறு தத்துவங்கள் இருக்கிறவங்க வெவ்வேறு மாதிரி அதை புரிஞ்சுக்கிங்க. நான் அது ஆன்மானே சொல்றேன். அது அந்த நம்பிக்கை, அந்த அந்த ஆன்மா சார்ந்த நம்பிக்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, உயிர் பிரியும் தருவாயில அந்த ஆன்மா வந்து ஆன்மா வேதனை அடையும். உடலை விட்டு பிரிஞ்சு போன ஆன்மா வந்து மீண்டும் உடலுடன் சேர்ந்துடலாம், எப்ப உடலுடன் போய் உடலுடன் போய் சேருவோம் அப்படின்னு துடியா துடிக்குமாமா, வேதனை அடையுமாமா. அந்த உடலை விட்டு பிரிஞ்ச உடனே அது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில தெரியக்கூடிய வெளிச்சங்கள், சத்தங்கள் எல்லாத்தையும் கண்டு அச்சமடையுமாமா. அது எப்ப எப்படியாவது தன் உடலுடன் போய் சேர்ந்தடலாம் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்குமாமா. அந்த அச்சம் அடைகிற அந்த ஆன்மா இருக்கு இல்ல, இப்ப இப்ப அந்த இப்ப நீங்க உடல் உயிரோடு இருக்கிறீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சத்தம் கேக்குதுன்னா காதை பொத்திக்கலாம், உங்களுக்கு ஒரு வெளிச்சம் படுது அப்படின்னா கண்ணை மூடிக்கலாம். இப்ப நீங்க தீயில கை வைக்கிறீங்க, சுடுதுன்னா கையை எடுத்துக்கலாம். இதான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்க உங்களை நெருப்பு சுடுது அப்படின்னா அந்த அந்த சூட்டை நீங்க அனுபவிச்சுதான் தீரணும், அதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியாது. உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னா அந்த சத்தத்திலிருந்து நீங்க வெளியே வரவே முடியாது. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒளி, அளவுக்கு அதிகமான ஒளியோ அல்லது இருட்டோ உங்களுக்கு தெரியுது, இதை நீங்க வெளியில வரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடியாது. அப்ப இத இந்த மனிதன் ஆதி காலத்திலிருந்தே மனிதன் இதை உணர்ந்திருக்கிறான். உடலை விட்டு பிரிஞ்சு போற ஆன்மா வந்து வேதனை அடையுது, நம்மளால அதை தடுத்து நிறுத்த முடியல. இப்ப நம்ம நெருப்புல கை வச்சா சுடுதுன்னு சொல்லி கையை எடுத்துக்கிறோம், அந்த சுட்ட தீப்புண்ணுக்கு போய் மருந்து வச்சுக்கிறோம். ஆனா வந்து இந்த மரணத்துக்கு அப்புறமேட்டு அல்லது இந்த மரண தருவாயில இந்த ஆன்மா படக்கூடிய வேதனைகளை வந்து தடுக்க முடியாது அப்படிங்கிற மனிதன் வந்து உணர்ந்திருக்கிறான். இது எப்படி உணர்ந்திருப்பான் அப்படின்னா, அது என்ன சொல்றாங்கன்னா, கனவுகள் வந்து இப்ப கனவுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களுடைய க கனவுல வந்து உங்களை வந்து ஒருத்தர் கொடுமைப்படுத்துறாங்கன்னா, ஒருத்தர் டார்ச்சர் பண்றாங்கன்னா அதுல இருந்து நீங்க வெளியில வரவே முடியாது. கனவு இருக்குல்ல, இரவு தூங்குறீங்க, கனவு வருது. அந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெருப்பு சுடுற மாதிரி ஒரு கனவு வருது, நெருப்புல விழுகிற மாதிரி ஒரு கனவு வருது, அல்லது மாடியில இருந்து உயரமான இடத்துல இருந்து கீழே விழுகிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்க அதுல இருந்து விடுபடவே முடியாது, வெளியே வரவே முடியாது. அந்த பார்க்கிறது, கேட்கறது, ஐம்புலன்கள் இருக்குல்ல, அது எதையுமே உங்க கட்டுப்பாட்டுல இல்லை, கனவுல இல்லை. அப்ப அந்த கனவு கனவு என்னங்கிற கனவு தான் ஆன்மா உடலை விட்டு பிரியக்கூடிய நேரம். இப்ப இதே மாதிரிதான் மரணத்திலையும் நடக்கும் அப்படின்னு அந்த ஆதி காலத்துல பழங்காலத்துல மனிதர்கள் வந்து இதை உணர்றாங்க. கனவுல நம்ம அடையக்கூடிய வேதனைகளை நம்மளால தடுக்க முடியல. இதே மாதிரி தானே மரணம் அடைஞ்சிருச்சுன்னா நம்ம ஆன்மா வேதனை அடையும். அப்ப நம்மளால எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப நீங்க திடுக்கிட்டு ஒரு கனவு வந்து விழிக்கிறீங்கல்ல, அப்ப அந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களால கட்டு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதா? உங்களை ஒருத்தர் கொடுமைப்படுத்துறாங்க, டார்ச்சர் பண்றாங்க, உங்களை அந்த கனவுல இருந்து உங்களால வெளியில வர முடியல. இப்ப சாதாரண கனவுல இருந்தே வெளியில வர முடியல அப்படின்னா மரணத்துக்கு அப்புறம் நிரந்தரமா அந்த ஆன்மா உடம்பு விட்டு வெளியில பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அது எப்படிலாம் வேதனை அடையும்? ஸோ அந்த கனவோட ஒப்பிட்டு அந்த மரணத்துக்கு அப்புறம் ஆன்மா பிரியும், அப்ப அந்த ஆன்மா வேதனை அடையும். அந்த வேதனை அடையிற ஆன்மாவை நினைச்சுதான் மனிதனுக்கு மரண பயமே வந்திருக்கு. ஆதி காலத்துல மரண பயம் அவன் இப்படிதான் உணர்ந்திருக்கிறான். ஸோ அப்ப மரணம் அடைஞ்சிட்டா நம்ம சில வேதனைகளை சந்திக்க நேரிடும், சில சப்தங்களை நம்ம வந்து கேட்க நேரிடும், ஒரு இருளான இடத்துல அடைய நேரிடும், அல்லது வெளிச்சம், அளவுக்கு அதிகமான வெளிச்சம் கண்ணை வந்து பாதிக்கும். இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம் அப்படின்னு அவன் உணர்ந்திருக்கிறான்.
கனவு மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே ஒரு ஒரு பழங்கால நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க. ஒரு பழங்கால நம்பிக்கையின் அடிப்படையில உருவான இது கருத்துக்கள். நான் ஆன்மான்னு சொல்றதை நீங்க நினைவுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது, நவீன அறிவியல் வந்து அதை கான்சியஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். நினைவு, அந்த நினைவு துடிக்கும். அந்த நினைவு வந்து துடி, அந்த நினைவு முழுவதுமாக நீங்கி போறதுக்கு உடலை விட்டு உயிரை விட்டு முழுவதுமாக அந்த ஆன்மா தாமதமாகும். உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சிருச்சு, அந்த அந்த நினைவு இருக்கும் அப்படின்னு அந்த பழங்காலத்துல அந்த நம்பிக்கை இருந்திருக்கு. இதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். மாறுபட்ட கருத்து இருக்கிறவங்களுக்கு நான் ஓகே, அதை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ நம்ம இப்ப இந்த ஆன்மா பயப்படக்கூடிய ஆன்மா அந்த உடலை விட்டு அடையக்கூடிய துன்பங்களை நினைத்து தான் மரண பயமே ஒரு மனிதனுக்கு வந்திருக்கு. இப்ப இந்த மரண பயம் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நான் அந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னால ஆன்மா உடலை விட்டு எப்பெல்லாம் பிரியும் நான் சொல்றேன். தூக்கத்துல பிரியுதா? தூக்கத்துல ஆன்மா உடலை விட்டு பிரியுது. இது ஒரு முதல் பிரிவு. இரண்டாவது பிரிவு, ஆன்மா உடலை விட்டு எப்போ பிரியுது அப்படின்னா மரணம் அடைகிற சமயத்துல. ஸோ தூக்கத்துல மரணம் அடைகிறது. மூன்றாவதா சில நேரங்கள் இருக்கு. மூன்றாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லை கடந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது, அளவு கடந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போதும் ஆன்மா உடலை விட்டு பிரியுது, பிரிய முயற்சி பண்ணுது. நான்காவதா ஒரு இடத்துல ஆன்மா பிரிய முயற்சி பண்ணுது. அது என்ன அப்படின்னா, தியானம் பண்ண போது அல்லது பிரேயர் பண்ண போது அல்லது மத வழிபாடு சடங்குகளில் ஈடுபடும் போது மனிதன் வந்து ஒரு அமைதி நிலையை உணர்றான். அந்த அமைதி நிலையில ஆன்மா உடலை விட்டு பிரியுது. ஸோ இதன் அடிப்படையில தான் வந்து வணக்க வழிபாடெல்லாம் வந்திருக்கு. அந்த ஆன்மாவை வந்து தயார்படுத்துறாங்க. மரணத்துக்கு அப்புறம் அந்த அடையக்கூடிய துன்பங்கள்ல இருந்தும் மரணத்திற்கு அடைய அடையக்கூடிய அந்த கஷ்டங்கள்ல இருந்தும் ஆன்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் மத வழிபாடுகள் மத சடங்குகள்லாம் இருக்கு. ஸோ இந்த நான்கு நிலை இருக்குல்ல, தூக்கத்துல ஆன்மா பிரியுது, மரண சமயத்துல உணர்ச்சிகளை எல்லை கடந்து வெளியிடும் போது, பிரேயர் பண்ண போது. ஒரு காலம் இருந்துச்சு. அது என்ன காலம் அப்படின்னா, நாலேஜ், அறிவு உள்ளவர்கள் யாரு அப்படின்னா இந்த ஆன்மாவை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சவங்க அறிவுள்ளவங்க. ஒரு ஆன்மா எப்பப்ப எப்பப்ப அது வந்து துடிக்கும், எப்பப்ப அதுக்கு வந்து துன்பம் இருக்கும், அந்த ஆன்மா எப்போது வந்து ம வலி இல்லாம மரண மரணம் அடைஞ்ச பின்பு வலி இல்லாம துன்பம் இல்லாம உடலை விட்டு பிரியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆன்மாவை பற்றிய அறிவு இருந்துச்சு இல்ல, அவங்க தான் படித்தவர்கள். ஸோ இப்போ வந்து ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, நம்ம எல்லாம் போய் படிக்கிறோம்.
நான் சொல்ற ஒரு இந்த பள்ளிக்கூடம்லாம் இல்லாத காலகட்டத்துல, கல்லூரிகள்லாம் இல்லாத காலகட்டத்துல அறிவு அப்படின்னா அவங்க எதை முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த மரணத்திற்கு அல்லது மரண சமயத்துல இந்த ஆன்மாவோ அல்லது நீங்க வேற பேர்ல சொல்ற மாதிரி இருந்தா நினைவு, கான்சியஸ், இந்த ஆன்மா அடையக்கூடிய துன்பத்தை பற்றிய அறிவு உள்ளவங்க தான் படித்தவர்கள், ஒரு நாலேஜ் உள்ள பர்சன். அப்ப இந்த ஆன்மா மரணத்துக்கு பின் அடையக்கூடிய துன்பத்திலிருந்து எப்படி வெளிப்படணும் அப்படிங்கிறதான் அந்தந்த பகுதியில வாழக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து சில வழிகாட்டல்கள் வந்து தானா உருவாகியிருக்கு. ஆன்மாவை எப்படி வந்து நாம பலப்படுத்தணும்? சிம்பிளா சொல்றதா இருந்தா அமைதி நிலையில இருக்கக்கூடிய ஆன்மா, அமைதியை பயிற்சி எடுத்தவங்க, அமைதி நிலையை பயிற்சி எடுத்தவங்க, தன் நிலையை உணர்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து மரணத்தின் போது வந்து பயம் இருக்காது. சிம்பிளா சொல்லியாச்சு, அமைதி அப்படின்னு சொல்லியாச்சு. பட் அந்த அமைதியை அமைதியா இருக்கிறது, சைலன்ஸா இருக்கிறது அப்படிங்கிறது ஆஹ் சொல்றதுக்கு சிம்பிளா இருக்கு. பட் அதை செயல்படுத்தும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கு. தன்னை உணரும் தருணங்களிலும் ஆன்மா வந்து அந்த மரணத்துக்கு பின் வரக்கூடிய வேதனைகளிலிருந்து எப்படி நம்ம அதை சமாளிக்கணும்னு பயிற்சி அது. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஆன்மீகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, தன்னை உணர்ந்தவன் கடவுளை உணர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அமைதி நிலையில தான் தன்னை உணர முடியும். ஸோ தன்னை உணர்வது எதற்காக அப்படின்னா, தன்னுடைய ஆன்மா மரணத்தின் போது வேதனை அடையாம இருக்கிறதுக்கு தான். ஓகேங்களா? இதை மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. இப்ப பழங்காலத்துல வந்து அந்த ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதான் அறிவு, அதுதான் நாலேஜ் அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இது நான் உங்ககிட்டயே விட்டுறேன், இதுக்கு என்னால நான் கருத்து சொல்ல முடியல. இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் இதை சார்ந்த அறிவு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இது அதை வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்போ மனிதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த ஆன்மா, அந்த நினைவை வந்து பலமா வச்சுக்கிறது. நினைவுகள் என்பது பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால கட்டமைக்கப்படுது. கடந்த கால நினை கடந்த கால அனுபவங்கள் வந்து நமக்கு வந்து எப்படி வந்து கட்டமைக்கப்படுதோ அதை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து அந்த மரண பயம் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறது, மரணத்துக்கு பின் அந்த ஆன்மா எப்படி வலிமையா இருக்கும் அப்படிங்கிறது முடிவாகுது. அப்ப இந்த கடந்த காலத்தை கட்டமைக்கிறது அப்படிங்கிறது என்ன? கடந்த காலம் அப்படிங்கிறது இப்போது இருக்குல்ல, பிரசன்ஸ். இப்ப த இன்னைக்கு இது என்ன பண்றீங்க, என்ன பேசுறீங்க, இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கடந்த காலமா மாறப்போகுது. ஸோ நம்ம பேசுறது, அந்த நினைவுகள் எப்படி உருவாகுது அப்படின்னா, ஐம்புலன்களை நம்ம வெளிப்படுத்த வெளிப்படுத்தக்கூடியது. எதை பார்க்குறோம், எதை பேசுகிறோம், எதை கேட்கிறோம், எதை ஃபீல் பண்ணுறோம், எதை டச் பண்ணுறோம், எதை சாப்பிட்றோம், இதை பொறுத்து தான் வந்து நினைவுகள் வந்து கட்டமைக்கப்படுது. அப்போ இந்த இந்த நினைவுகள்னால தான் வந்து பழங்காலத்து நினைவுகளை வந்து நல்ல விதமாக கட்டமைக்க முடியும். இந்த ஆன்மாவை பலமான ஆன்மாவா மாற்றி வச்சிருக்கிறவங்க அந்த மரண பயத்திலிருந்து வெளிப்பட்டு வருவாங்க. உதாரணத்துக்கு ப்ரேயர் பண்ணுறவங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரண பயம் குறைவாக இருக்கும். மரணத்திற்கு பின் வரக்கூடிய அந்த வலி வேதனையிலிருந்து அவங்க எளிதாக வீடு வெளியே வெளி வந்தாடலாம்னு சொல்லி அந்த நம்பிக்கை வந்து அவங்ககிட்ட இருக்கு. தியானம் பண்ணுறவங்க அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணுறவங்க, அதான் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தன்னை உணர்தல் அப்படி தன்னை உணர்ந்தவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரண பயத்திலிருந்து வெளியே வந்தவன். தன்னை உணர்றதுன்னா என்ன? அமைதியான மனநிலையில இருக்கிறது தானே தன்னை உணர்தல். அப்போ வந்து அந்த அமைதியான மனநிலையை நீங்க சில நோ சில நோயாளிகள் பாருங்க, அல்லது ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்க, சிலர் நபர்களால அமைதியாகவே இருக்க முடியாது. அவங்க தனிமையில இருப்பாங்க. தனிமையில இருந்தா கூட எண்ணங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்களால தனிமையில இருக்கவே முடியாது. பெயருக்கு தான் பக்கத்துல யாரும் இல்லை, ஆனால் தாட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இதே கூட்டமா இருந்தாலும் அவங்களுக்கு தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து அமைதி நிலை இல்லை. அமைதி நிலை அப்படிங்கிறது இது ஒரு திருப்தியான மனநிலை. இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தியிருக்கிற கட்டமைப்பை நம்புறது, தனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொள்வது. இப்ப நீங்க நான் சொன்னேன்ல, இப்ப அந்த மரண பயம் எதனால பெரும்பாலும் வருது? கவலையினால வருது. கவலை எதனால வருது? இந்த உலக மோகத்தினால வருது. இந்த உலக மோகம் மோகம் அடையிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பயத்தை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஆனா இப்ப மாறிடுச்சு. இப்ப வந்து அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிற காலத்துல இருக்கிறோம் நம்ம. நான் இது ஒரு என்னுடைய அனுபவங்களை ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். நான் என்னுடைய கருத்தை வந்து இதுதான் சரின்னு நான் சொல்ல முயற்சி பண்ணல, ஓகேங்களா? உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கமெண்ட்ல சொல்றவங்க சொல்லுங்க. நானும் ஒரு தேடல தான் இருக்கிறேன். என்னுடைய தேடலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்ப கவலையில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அந்த எதிர்மறை எண்ணங்கள்ல இருக்குல்ல, பொறாமை, பதட்டம், தவறான சபலம், இந்த எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து ஆன்மா வந்து மரண நேரத்துல பயம் அதிகரிக்க முடியும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, மரணத்தை கண்டே நான் பயம் இல்லை அப்படின்னு. அதனால நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன்.
அப்படி சொன்னவங்க எல்லாமே மரணத்தின் தருவாயில வந்து பார்த்தீங்கன்னா பயம் வந்துடுது. அவங்கள அறியாம, தன்னை அறியாம பயம் வந்துடுது. நல்லா உடல் வலிமையோடு இருக்கிறவங்க, நல்ல மன வலிமையோடு இருக்கிறவங்க திடீர்னு ஒரு கா ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த பயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை தவிர்க்க முடியாது. அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மனப்பக்குவம் வேணும். ஸோ அந்த மனப்பக்குவம் ஆன்மீகம் தருது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆன்மீகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு சில ஆன்மீகங்கள், அனைத்து ஆன்மீக ஆன்மீகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணப்படுது. அந்த தூய ஆன்மீகம், நான் சொ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அறிவு அப்படிங்கிறது ஆன்மா எதை அடையும், உடலை விட்டு எப்படி வெளிப்படும், அது வெளிப்படும் நேரத்தில் ஆன்மாவின் மனநிலை எப்படி ஒழுங்குபடுத்துவது அப்படிங்கிற அறிவு இருந்துச்சு இல்லை, அந்த அறிவு கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் இப்போ இருக்கான்னு தெரியல. ஸோ இப்போ நம்ம ஆன்மீகத்துக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்னா, ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறத விட நான் பொதுவாகவே சில விஷயங்களை முன் வச்சுட்டு போயிடுறேன். நான் எதையுமே இதுதான் சரின்னு முடிவு முடிவெடுக்க விரும்பல. என்னுடைய கருத்துக்களை மட்டும் நான் பரிமாறிக்கிறேன். இதில் மாற்று கருத்துக்கள் இருக்கிறவங்க இருக்கலாம். அப்ப இந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடிய கவலை அடைகிறவங்க, பெரும் சோகம் அடைகிறவங்க, குறிப்பா ஏக்கப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஆன்மாவை வந்து பதட்டப்படுத்தி ப பயிற்சி எடுக்கிறாங்க. அப்ப அந்த மரணத்தின் தருவாயில அல்லது மரணம் அடைந்த பின்பு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா வந்து அளவுக்கு அதிகமாக வேதனை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அந்த நம்பிக்கைகள், பழங்காலத்து நம்பிக்கைகள் வந்து இருக்கு. இதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது செஞ்சால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும், நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த ஆன்மாவை பலப்படுத்துவது அப்படின்னா நம்பிக்கையோடு இருக்கிறது தான். அமைதியாக இருக்கிறது. முதல்ல வந்து அமைதியாக இருக்கிறது. அமைதி எப்போ வரும்? நம்பிக்கையின் போது தான் வரும். ஒருத்தர் உங்ககிட்ட சண்டைக்கு வராங்க, இல்லை அவங்க சண்டைக்கு வரமாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா, அதுதான் அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு அமைதி இருக்கும். ஒருத்தர் உங்களை அடிக்க வராங்க, அடிக்க வர நேரத்தில் அவன் அடிக்க மாட்டான், அவன் திரு அவன் என்னைய அடிக்க மாட்டான், பக்கத்தில் வந்தோடனே அடி மாறிடுவான்னு நீங்கள் நம்புறீங்கல்ல, அந்த அந்த நம்பிக்கை தான் அமைதியை கொடுக்கும். இந்த சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லி ஒரு பேர் நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை கொள்வது. அந்த நம்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடைஞ்சவங்களுக்கு ஆன்மா வந்து ஒரு அமைதியை பயிற்சி எடுத்த ஆன்மாவாக மாறும். அந்த அமைதியை பயிற்சி எடுத்த ஆன்மாக்கள் மரணத்தின் தருவாயில் கூட பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் இருக்கும்.
அந்த பயந்த ஆன்மா துடியா துடிக்கும். உயிரை விட்டு வெளியே போன உடனே துடியா துடிக்கும் இல்ல. இந்த நம்பிக்கையுடன் வாழ்ந்த ஆன்மா இருக்குல்ல, உடம்புல இருந்து வெளியில வந்த உடனே அது வந்து ஒரு பூ போல மென்மையா போகும் அப்படிங்கிறாங்க. அந்த பயத்துல வாழ்ந்த ஆன்மா இருக்குல்ல, அது வந்து இந்த உடலை விட்டு பிரியும் போது இந்த பல்லி இருக்குல்ல, பசையில மாட்டின பல்லி, பல்லி பிடிக்கிறதுக்கு ஒரு பசை மாதிரி ஒரு வைப்போம்ல, அந்த பள்ளியில மா பசையில மாட்டின பல்லி எப்படி துடிக்குதோ எப்படி கதறுதோ அந்த மாதிரி அந்த பயத்துல வாழ்ந்த ஆன்மா வந்து மரணத்திற்கு தருவாயிலும் மரணத்திற்கு பின்பும் வேதனை அடைங்கிறாங்க. நம்பிக்கையுடன் வாழ்ந்த அந்த மனிதர்கள் இருக்கிறாங்கல்ல, அச்சம் இல்லாம கவலை இல்லாம, இந்த பிரபஞ்சம் கட்டமைப்பு தனக்கு சாதகமாக செயல்படும் சொல்லி பெரிய அளவுல நம்பிக்கை கொண்ட மனிதர்களுக்கு ஆன்மா வந்து பூ போல பிரியும் அப்படிங்கிறாங்க. அந்த ஆன்மா மகிழ்ச்சியா இருக்குங்கிறாங்க. அந்த ஆன்மா வந்து அந்த பரம பொருளை, பேர் ஆற்றலை, பேர் ஒளிய போய் கலந்துரும் அப்படிங்கிறாங்க. இப்ப இ- இதை சார்ந்த அறிவுலாம் இல்லை. இப்ப இப்ப நான் பேசுற வீடியோ கூட நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு தெரியல. நம்ம ஏதோ பழங்காலத்து நம்பிக்கைகள் பேசுற மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். சில பேர் அப்படி கூட எடுத்துக்குவாங்க. எனக்கு அதை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ என்னுடைய அனுபவங்களை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ கடவுள் ஆன்மா கற்பனை அப்படிங்கிற இந்த தொடர் மூலியமா என்னுடைய அனுபவங்களை வந்து நான் ப பகிர்ந்துக்கிறேன். ஸோ என்னுடைய வயதுக்கு நான் சந்தித்த நபர்கள் நபர்களுடைய நான் நான் சந்தித்த நபர்களுடன் பேசியது, இவர்கள்ட்ட இருந்து நான் எடுத்த அனுபவங்களை வந்து உங்களுக்கு உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். உங்க ஆன்மாவை பலப்படுத்துங்க. ஆன்மாவை பலப்படுத்தணும் அப்படின்னா நல்லது செய்யுங்க. அடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் நன்மையை செய்யுங்க. மனதுக்குள்ள வந்து கெட்ட எண்ணம் வரலாம், ஆனா அதை வெளிப்படுத்தும் போது நல்லதை வெளிப்படுத்துங்க. உங்க மனசுக்குள்ள தவறான எண்ணங்கள் வரலாம், ஆனா அதை செயல்லையோ வார்த்தையிலையோ அதை வெளிப்படுத்திடாதீங்க. அதை நினைச்சு கவலையும் படாதீங்க. என் மனதுக்குள்ள ஏன் இப்படிலாம் ஒரு கெட்டது வந்துச்சு அப்படின்னு, நான் ரொம்ப எனக்கு ஏதோ கெடுதல் நான் யாருக்காவது பண்ணிடுவேனா அப்படின்னு. நீங்க செயல்களிலும் வார்த்தைகளிலும் வெளிப்படுத்தாத வரைக்கும் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. அப்ப ஆன்மாவை பலப்படுத்தணும் அப்படின்னா செயல்களுக்கும் எண்ணங் செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க.
உங்க ஆன்மாவை பலப்படுத்துவது, அதாவது நல்ல மனதை ஏற்படுத்துவது உங்களுடைய செயல்கள் தான். இந்த பயம் இருக்குல்ல, மரண பயத்தை விதைக்கிறது தான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலா இருக்கு. ஒரு நபரை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இறந்துருவீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய, அவன் உடனே வந்து அவன் ப- உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடுவான். நீங்க சும்மா ஒரு ஒருத்தர் ஒரு ஆரோக்கியமா இருக்கிற நபரை பார்த்து ஏன்பா இப்படி இழைச்சு போய் கிடக்குற, உனக்கு ஏதாவது நோய் இருக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி பாருங்க, அவன் உடனே வந்து அந்த நோயை வந்து பெருசா கற்பனை பண்ணிக்குவான். சின்னதா ஒரு கட்டி வந்தா கூட இந்த கட்டி பெருசா இருக்குமா பெருசாயிருமா அப்படின்னு சொல்லி அவன் மரணத்தை கண்டு பயப்படுறான். இந்த பயத்தை மட்டும் இல்லா பயம் இல்லாத மனிதர்கள், நான் சொன்னேன்ல, ஆதி காலத்துல அல்லது பழங்காலத்துல மனிதர்கள் இந்த ஆன்மாவை பற்றிய அறிவு இருந்தது, அவன் பயம் இல்லாம வாழ்ந்தாங்க. பயம்தான் ஆன்மா வேதனை அடையும். இப்ப இந்த நவீனம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இந்த சந்தை நுகர்வு கலாச்சாரம் இருக்குல்ல, ஒரு மனிதன் இன்னொரு மனித மனிதனுக்கு மனிதனை வந்து வணிக நோக்கத்தோட அணுகிறது, ஒரு பொருளாதார கண்ணோட்டத்துல மட்டுமே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அணுகிறது. அந்த பரஸ்பரம் உறவுகள்லாம் இன்னைக்கு கிடையாது. எல்லாமே ஒரு பொருளாதார கண்ணோட்டத்துல, உன்னால எனக்கு எவ்வளவு லாபம், என்னால உனக்கு எவ்வளவு லாபம், இந்த கண்ணோட்டத்துல மட்டும் அணுகக்கூடிய மனிதர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஆன்மாவை பற்றிய அறிவை இழந்துடுறாங்க. அவன் ஒரு பொருளாதாரத்தை நோக்கியே அவன் சிந்திச்சுட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல திடீர்னு வந்து தனக்கு சின்ன சின்ன நோய்கள் வரப்போது அவனுக்கு பயம் வந்து ஒட்டிக்குது. ஏன்னா ஆதி காலத்துல இருந்தே இந்த மரணத்தை பற்றிய பயம் இருக்கு. இது மரபணு வழியா கடத்தி வரப்பட்டிருக்கு. இந்த மரண பயம் வந்து வெளியில போகணும் அப்படின்னா நீங்க உயிர் இருக்கிற சமயத்துல இந்த சூழல், இந்த கட்டமைப்பு தனக்கு சாதகமா மட்டுமே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கை கொள்றவங்க மனிதர்களால தான் மட்டும் அது முடியும். அப்போ உங்களை பயத்துல வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரும் பெரு நிறுவனங்களுக்கு அது ஒரு லாபத்தை கொடுக்கலாம். அதனாலதான் சிறிய நோயை கூட இன்னைக்கு பெரிய நோய்ங்கிறான். எந்த எந்த நோயுமே குணப்படுத்த முடியாது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. ஆஹ், அதுதான், எந்த நோயுமே குணப்படுத்த முடியாது அப்படிதான் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் வருது. வேணா நீ வந்து கடைசி வரையும் மாத்திரை சாப்பிட்டுக்க, கொஞ்சம் ஆயில நீட்டிக்கலாம். அப்ப நீ குணப்படுத்த முடியாதுங்கிற வார்த்தை வந்துருச்சு இல்ல, அப்ப என்ன ஆகும்? அவன் வந்து பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவன் பயத்தோட தான் வாழ்வான். பயத்தோட வாழ்றவன் ஸோ அந்த ஆன்மாவை பற்றி அறிவு இல்லாதவனா தான் இருப்பான். அப்ப பயம் இல்லாம வாழணும். நோய்கள் இன்னைக்கு இருந்திருக்கும், அன்னைக்கு இருந்திருக்கும். அப்ப இருந்த மனிதன் வந்து அந்த நோய்களை வந்து அவன் மரணத்தை கண்டு அச்சம் கொள்ளல.
அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, தன் உடல் தனக்கு கேடு செய்யாது, தன் உடல் தன்னை சரி செய்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சிறு சிறு கட்டிகள் கூட பெரிய கட்டிகளா தோன்றுது. அந்த மரண பயம் இல்லாத நபர்களே கிடையாது. மரண பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த சூழலை நம்பணும், உங்க குடும்பத்தை நம்பணும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கணும், நீங்க செய்யக்கூடிய வேலைகளை நம்பணும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த படைத்தவன் அப்படின்னு ஒரு பேராற்றலை நம்பணும். இந்த நம்பிக்கை இருக்கிறவனால மட்டும்தான் அந்த மரணத்தை எதிர்கொள்ள முடியும், மரண பயத்தை நீக்க முடியும். மரணத்திற்கு பின்பு கூட அந்த ஆன்மா அடையக்கூடிய வேதனையிலிருந்து வெளிப்பட முடியும். நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன், உடலிருந்து ஆன்மா பிரியக்கூடிய நேரம் தூக்கத்தின் போது ஆன்மா வெளியில வருது, மரணத்தின் போது வெளியில வருது, உணர்ச்சிகளை அளவு கடந்து வெளிப்படுத்தும் போது ஆன்மா வெளியில வருது, அப்புறம் ப்ரேயர் பண்ண போது ஆன்மா வெளியில வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுல குறிப்பா வந்து முக்கியமான விஷயம் வந்து செக்ஸு, கணவன் மனைவி உறவு இருக்குல்ல, அந்த உறவுகள் நேரத்துல வந்து ஆன்மா முழுவதுமாக வெளியில வருது. ஸோ இதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நான் எடுத்த உடனே நம்ம அந்த கணவன் மனைவி கணவன் மனைவி உறவெல்லாம் பேசணும்னா வீடியோ டாபிக் வந்து எப்படி புரிஞ்சுக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ முதல் இந்த கடவுளை பற்றியும் கற்பனை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படட்டும். இந்த புரிதல்னால உங்க வாழ்க்கையில சிறு சிறு நல்லதுகள் நடந்தாவே அதுவே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். உங்களுடைய எண்ணங்கள்ல, உங்களுடைய செயல்கள்ல, உங்களுடைய வார்த்தைகள்ல மாற்றங்கள் ஏற்படணும். நம்ம மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.